ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த வெறும் இந்த 5 ஆண்டு காலம் வந்து இது இருண்ட மாநகராட்சி. இந்த கோவை மாநகராட்சி சாதாரண பொதுமக்களுக்கும் பயனில்லை, மாணவர்களுக்கும் பயனில்லை, இளைய சமுதாயத்துக்கும் பயனில்லை. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பாருங்க, கலர் கூட ஒரே மாதிரிங்க. போன வருஷம் பட்ஜெட், இந்த வருஷம் பட்ஜெட் புக்கு பாருங்க, கலர் கூட ஒரே மாதிரி, ஒரே ஒரு போட்டோ மாதிரி இருக்கு. செந்தில் பாலாஜி பதிலா துணை முதலமைச்சர் போட்டோ போட்டிருக்க ஒழிய, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் பாத்தீங்கன்னா புதிய திட்டங்கள் கோவைக்கு, அதாவது 100% வரி ஏற்றிருக்காங்க. ஆனா புதிய திட்டங்கள் ஒண்ணுமே கிடையாது. இத்தனை கோடி வருவாய் வந்துமே இந்த மாநகராட்சி 126 கோடி ரூபாய் வந்து பற்றாக்குறை பட்ஜெட் போட்டு வச்சிருக்காங்க. அப்படியே இருந்தாலும் ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெறுமா? அதுவும் இல்லை. மாணவ மாணவி பயன்பெறுமா? அதுவும் இல்லை. பொது சுகாதார பிரிவு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் எதுவுமே பிரயோஜனம் இல்லை. வெறும் மக்களை ஏமாற்றக்கூடிய இந்த போட்டோ ஷூட் பட்ஜெட் தான் இது. வெறும் பேப்பரால தான் இருக்க ஒழிய மக்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. பாத்தீங்கன்னா எந்த அறிவிப்பே பார்த்தீங்கன்னா எல்லாமே போய்தாங்க. இவங்க நிறைவேற்ற முடியாத. பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் அப்படின்னாங்க, இண்டஸ்ட்ரி விசிட் கொடுப்பான்னு சொன்னாங்க. போன வருஷம் இதே அறிவிச்சாங்க, இப்போ திருப்பி அதே அறிவிச்சிருக்காங்க. ஸ்மார்ட் கிளாஸ் கொடுப்பான்னு சொன்னாங்க, இந்த வருஷம் அதே அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொது சுகாதார பிரிவுகள் பாத்தீங்க அப்படின்னா இவங்க மக்களுக்கு சுகாதாரத்துறையில ஹாஸ்பிட்டலுக்கு லேடிஸ் ஹெல்த் செக்அப் பண்ணுவோம், மாஸ்டர் செக்அப் பண்ணுவோம், ஃப்ரீயா அப்படின்னு போன பட்ஜெட் சொன்னாங்க. இப்போ அதே அர்த்தமாவே அர்த்தம் அதே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்ஜினியரிங் செக்ஷன் பாத்தீங்கன்னா கிராஸ்கட் ரோட்ல மல்டி லெவல் கார் பார்க்கிங் வரும், காம்ப்ளெக்ஸ் வரும்னு சொன்னாங்க. போன வருஷம் பட்ஜெட் சொன்னாங்க, இப்போ அதே தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி குளங்கள், அதாவது அந்த ஆகாய தாமரை கூட கையை அகற்றப்படும் சொல்லி போன பட்ஜெட்ல சொன்னாங்க, இப்போ அதே தான் சொல்லியிருக்காங்க. இத்தனை குளத்தை ஸ்மார்ட் சிட்டி குளத்தை தூர்வார கூட ஒரு இதை ஒன்று கொண்டு வரல, அறிவிச்சிடறாங்க. புதிய ஸ்ட்ரீட் லைட் போடல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சத்தி ரோடு, மருதமலை ரோடு, அதாவது ரோடு வைடிங் பண்ணுன்னு சொல்லி போன வருஷம் சொன்னாங்க, இப்போ சொல்றாங்க. சத்தி ரோடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடந்த அதிமுக காலம் முடியும் பொழுது 38 கோடி ரூபாய் ரோடுக்கு எவிக்ஷன் பண்ணி ஒதுக்கினாங்க. அவர் பிஆர் எம்எல்ஏ இருக்கும்போது. ஆனால் இது வரைக்கும் அதுக்கு வரல, வெறும் பட்ஜெட்ல அறிவிச்சிட்டு இருக்காங்க, அதுவும் வரதில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு பூங்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு பூங்கா ஓப்பன் பண்ணி பாருங்க, போன வருஷம் அறிவிச்சாங்க 25, 26 மாற்றுத்திறனாளிக்கு சிறப்பு பூங்கா அப்படின்னாங்க. இந்த வருஷம் பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. போன வருஷம் அறிவிச்சு ஒரு பார்க்கும் கட்டல, இந்த வருஷம் மறுபடியும் அதவே அறிவிச்சிருக்காங்க. அதனால இந்த மாநகராட்சியுடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 100% உயர்த்திட்டு மக்களுக்கு எந்த வித, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சத்தி ரோடு எவிக்ஷனுக்கு மெட்ரோ ரயில் வருது 164 கோடி ரூபா வந்து போகுது அப்படின்னாங்க. அதில் வந்து அதனால வந்து ரோடு எவிக்ஷன் பண்ண முடியும்னு சொல்லி அதையும் சொல்லி போட்டு இப்போ மெட்ரோ ரயில் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ சத்தி ரோடுக்கு எவிக்ஷன் விரிவாக்கத்துக்கு திட்டம் கொண்டு வந்திருக்கும்ல, அதுவும் கொண்டு வரல. அதனால இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலெக்ஷனுக்கோசரம் வெறும் மாயாஜால பட்ஜெட்டை, வேற எதுவுமே கோவை வாழ் மக்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அதாவது கிரிக்கெட் ஸ்டேடியம் வரும், நாங்கள் எங்கே வந்துச்சு?
அவங்க துணை அமைச்சர் வந்தாங்க, அவங்க பொறுப்பு அமைச்சர் வந்தாங்க, கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து பேட்டியெல்லாம் நிறைய கொடுத்தாங்க. எங்க வந்திருக்கு? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சி பகுதி மக்களுக்கு 150% வரி உயர்த்திட்டு இளைய சமுதாய ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியமோ ஷட்டில் காக் கோர்ட்டுமோ இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் ஸ்விம்மிங் பூல் ஏதாவது கட்டி கொடுத்துருக்காங்களா? ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த வெறும் இந்த ஐந்தாண்டு காலம் வந்து இருண்ட மாநகராட்சி இந்த கோவை மாநகராட்சி. அதனால வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா வளர்ச்சின்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தாங்க. எப்படி உதாரணத்துக்கு நாங்கள் நெஞ்சு சொல்லுவோம், திருச்சி ரோடு பாலம் கொடுத்துருக்கோம், அவினாசி ரோடு பாலம் கொடுத்துருக்கோம், மேட்டுப்பாளையம் ரோடு பாலம் கொடுத்துருக்கோம், இருக்க அத்தனை ஸ்மார்ட் சிட்டி எல்லாம் பண்ணி கொடுத்தோம், அத்தனை ரோடு ரெடி பண்ணி கொடுத்தோம், பூங்காக்கள் ரெடி பண்ணி கொடுத்தோம். இன்னைக்கு மாநகரோட நிலைமை என்ன இருக்கு? அதனால ஒருக்கு அதாவது கடந்த வஉசி பார்க் வந்து போன வருஷம் சொன்னாங்க பறவைகள் சரணாலயம் பிரைவேட் பார்க் அமையும் அப்படின்னாங்க. இதற்கு இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க, அதுவும் வரல. அதே மாதிரி எந்த வெறும் அறிவிப்பு மட்டுமே தான். எப்படி இந்த அரசு திமுக அரசு போட்டோ ஷூட் அரசு நடக்குதோ அதே மாதிரி போட்டோ ஷூட் பட்ஜெட் தான் இது. வெறும் பேப்பர்ல மட்டும்தான் பட்ஜெட்டா இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன்படாத பட்ஜெட் இது.